விழுப்புரம் அருகே எசாலம் கிராமத்தில் சுடுகாடு, ஓடை, குளக்கரை ஆகியவற்றில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்களை காவல்துறையினர் கேட்டை இழுத்து பூட்டி தடுத்து நிறுத்தியதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். பொதுமக்கள் எதற்காக தடுத்து நிறுத்தப்பட்டனர்? தற்போது அங்கு நிலவக்கூடிய கள நிலவரம் என்ன?
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பக்கத்துல இருக்கிறதாக இந்த எசாலம் கிராமம். இந்த கிராமத்துல நூற்றுக்கணக்கான ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் சற்று முன்னர் விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸுக்கு வராங்க. அங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த கேட்டுக்கு போய் அசம்பிள் ஆகுறாங்க. காவல்துறை பாக்குறாங்க, என்ன இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நாங்க கலெக்டரை பாக்குறாங்க, தனித்தனியா மனு கொடுக்க போறோம், எங்க கிராமத்து பிரச்சனை இருக்கு, நாங்க உள்ள போய் மனு கொடுக்குறோம்னு சொல்லி காவல்துறையே சொல்றாங்க. ஆனால் அத்தனை பேரையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதை மீறி மக்கள் கலெக்டரை பார்த்துதான் ஆகணும். காரணம் பாத்தீங்கன்னா புது கலெக்டர் வந்திருக்காருங்க. ஆஹ் தங்களோட கோரிக்கைகள் இவற்றை சொன்னா நிறைவேறும் என்ற நம்பிக்கையில பொதுமக்கள் உள்ள நுழைய முயல்றாங்க. காவல்துறை இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேட்டு, இரும்பு கேட்டு, அதை இழுத்து பூட்டி அவங்கள உள்ள தடுக்கிறாங்க. உள்ள போகாம தடுக்கும் போது ரெண்டு பேருக்குமே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. உள்ள போக முடியாத நிலைமையில பொதுமக்கள் திடீர்னு சாலை மறியல் ஈடுபடுறாங்க. காவல்துறை அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை பண்ணி தற்சமயம் சாலை மறியல் கைவிடப்பட்டிருக்கு. இவங்க கிட்ட கேட்டோம் என்ன பிரச்சனை உங்களுக்கு கேட்கும் போது இவங்க சொல்லக்கூடிய விஷயம், அந்த கிராமத்துல அறுபது எழுபது வருஷமா சுமார் ஆறரை ஏக்கர்ல மயானம் இருந்ததாகவும், ஆனால் தற்போது இரண்டு ஏக்கருக்கு பட்டா கொடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லாம ரெண்டு ஏக்கர் ஆக்கிரமிப்பு இருக்கு, அதனால எங்களுக்கு மயானத்துக்கான இடமே இல்லை, ஆக்கிரமிப்பு அகற்றணும். அதே போல பழமலைப்பேட்டையிலிருந்து வரக்கூடிய ஏரியில் வரக்கூடிய தண்ணீர் ஓடை வாய்க்கால் ஃபுல்லா தூர்ந்திருக்கு, ஆக்கிரமிப்பு இருக்கு, அதையும் அகற்றணும். இதே போல கிராமத்தில் இருக்கக்கூடிய குளக்கரைய சரி செய்யணும், அங்கேயும் வந்து ஆக்கிரமிப்பு அகற்றணும். இது போன்ற மூன்று மூன்று விஷயங்களுக்காக தொடர்ந்து பல முறை கோரிக்கை வைத்தும் இதுவரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல. அதனாலதாங்க இப்ப நாங்க புது கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்றாங்க. காவல்துறை தடுத்து நிறுத்தி முக்கிய பிரமுகர்களை மட்டும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு உள்ள அமைச்சிருக்காங்க. உள்ள போய் கலெக்டர் என்ன சொல்ல போறோம் அடுத்த விஷயம். பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இந்த இடத்துல நடைபெற்ற தள்ளு முள்ளு ஒரு பதட்டத்தையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி சொல்லலாம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.